வணக்கம்மா, நாங்க சேனல்ல இருந்து வந்திருக்கோம். நீங்க ஒரு முட்டை 1 ரூபாய்க்குன்னு விக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு முட்டை 1 ரூபாய்க்கு விக்கிறீங்களே, ஏன் 1 ரூபாய்க்கு விக்கிறீங்க?
சொல்லுங்கம்மா.
எல்லா கடையிலயும் 6 ரூபாய் 5 ரூபான்னு விக்குது, நீங்க மட்டும் ஏன் 1 ரூபாய்? உங்களுக்கு வந்து வருமானம் நல்லா வருமா?
அம்மா எனக்கு வந்து கட்டுப்படி ஆகுதுமா.
இல்ல உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
ஒருத்தவங்க ஜனங்க பாவம் 5 ரூபா வாங்குறீங்க, எவ்வளவுமா ஒரு முட்டை கடையில வாங்குறீங்க? நான் கும்புறது கருமாரி அம்மா கும்புறேம்மா. என் வீட்டுக்காரர் கஷ்டப்படுறது, என் வீட்டுக்காரர் பேரு மாரிமுத்து. நான் என்ன பண்ண, அவர்கிட்ட ஒரு கோழியை வாங்கிட்டு வந்து கடவுள் புண்ணியமா ஒரு கோழி ஒண்ணு வந்துச்சு. அந்த கோழியை ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு முட்டை தம்மா போட்டுச்சு. அம்மா பேப்பர் பார்த்து எடுத்துன்னு போயிடுவியா? 10 முட்டை கேட்டலம்மா, அதனால குத்துனுக்குறேம்மா நானு. அந்த கோழி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு முட்டை தான் போட்டுச்சு. அப்புறமேட்டுக்கு இப்ப வந்து அதிசயமா 3 மாசத்துக்கு அப்புறம் 300-400 முட்டை போடுதுமா. வீட்டுல வச்சு என்ன பண்ண போறேன்?
உண்மையாவையா?
உண்மையாலேதாம்மா. அப்புறம் நான் ஏம்மா 1 ரூபாய் தர போறேன் ஜனத்துக்குலாம்? என்னம்மா 1 ரூபாய் கொடுக்கணும்? நான் பைத்தியக்காரியா? எத்தனை முட்டை வச்சுக்கிறா?
நம்புற மாதிரியே இல்லையே.
7க்குதா? நம்பிதாம்மா அவனை என்னம்மா பண்ண முடியும்?
இல்ல, இது வேற ஏதாவது முட்டையா? சைவனை வச்ச முட்டை, அந்த முட்டை இந்த முட்டையா?
10 முட்டையாண்ணா? சைவன முட்டைலாம் இல்லம்மா, சூனியக்காரங்கிட்ட இருந்து பாதி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஆமாம்மா, அது 1 ரூபான்னு குத்து விக்கிறேன். சொன்னா நம்புவியா நீ? கார் எடுத்துன்னு வரீங்களா?
இங்க பாருங்க, சூனியக்காரங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தாங்களா முட்டை, அதான் 1 ரூபாய்க்கு கேக்குறாங்க. அவங்களோட இது நேர்த்தி கடையா?
சும்மாண்ணா, அவங்க சும்மா சொல்றாங்க, பயப்படாதண்ணா.
நேர்த்தி கடைதாங்க. ஒரு முட்டை 1 ரூபான்னு நம்பி வாங்குறீங்க நீங்க.
மா உண்மையாலேயேம்மா.
சூனியக்காரங்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க.
அம்மா அது எப்படிம்மா விப்பேன் நானு? அவங்க தான் அவங்க சேனல்ல இருந்து வந்துக்கிறாங்க சொல்றாங்க, கேக்குறாங்க.
1 ரூபான்னு நம்பி வாங்குறீங்க.
அவங்களுக்கு நம்ம ஜோக் அடிக்கிறோம்.
ஒருவேளை அங்க போயிட்டு நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு முட்டை
போலீஸ் வந்து பிடிக்கும் போது பாத்துக்கலாம்ண்ணா.
சூனியக்காரன் கொடுத்த முட்டையா இது? அதனாலதான் 1 ரூபாய்க்கு விற்க சொல்லியிருக்காங்களாம். வித்தாதான் அவங்களுக்கு ஏதோ ப்ராஃபிட் ஏதோ கிடைக்கும் போல. உங்களை ஏமாத்து
அண்ணா இங்கே தானே இருப்பேன், நீ எப்ப வந்தாலும் நான் இங்க தானே இருப்பேன். புதுசாதான் இருக்க வடபழனி. நான் என் வீடு பஸ் ஸ்டாண்ட் நான் வந்துருண்ணா.
அங்க
நான் அட்ரஸே சொல்றேன், நம்பி வா. நான் வாங்கிட்டு போனா எத்தனை ஜனம் வாங்கிட்டு போயிதே, உன்னை மட்டுமா நான் ஏமாத்த போறேன்?
வாங்குறீங்க. அவங்களுக்கு சூனியக்காரங்க கொடுத்துருக்காங்களா முட்டை? சூனியம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சூனியக்காரவங்க குத்தாங்கம்மா, அதை பாதி ரேட்டு குடுக்குறம்மா. பரவாயில்ல. என்னம்மா நீ அங்க பாருமா, நல்ல மனுஷன். அப்படி சொல்லுமா நீ.
ஐயா, எப்படி நீங்க நம்பி வாங்குறீங்க?
நல்லா நல்லா இந்த பாப்பா காதுல உழுவுற மாதிரி சொல்லுமா.
ஏதாவது முட்டையில ஏதாவது வச்சு கொடுத்துட போறாங்க.
இந்த பாப்பா காதுல உழுவுற மாதிரி சொல்லுமா. இதானா பாத்து எடுத்துன்னு போனா கவரு கூட இல்லண்ணா. ஐயாம்மா சேஞ்ச் இல்லையம்மா, சேஞ்ச் இருந்தா குடுமா.
10 முட்டையா? கவர் வச்சுக்கிறியாம்மா? குடுண்ணா. ஐயாண்ணா உண்மையாலே அவ்வளவுதாம்மா.
ஏன் முட்டை இங்க பாருங்க, ஒரு முட்டை 1 ரூபாய் சொல்றாங்க. மத்த கடையில 6 ரூபாங்க முட்டை. நீங்க எப்படி நம்பி வாங்குறீங்க? சூனியக்காரங்கிட்ட வந்து வாங்கியிருக்காங்களாம், நம்புறீங்களா?
சூனியக்காரன் இருந்து வாங்கினது பாதி ரேட்டு குடுக்குறேண்ணா. என்னண்ணா இது? ஒரு ரூபாய்க்கு நீ வாங்க முடியுமா? நான் கடையில போனா சொல்லுண்ணா, ஒரு ரூபாய் வாங்க முடியுமா? அதுதானா?
எதனால விற்கிறீங்கன்னு சொன்னா வாங்குறது. நம்ம அவங்க விற்கிறாங்கன்னா எதனால விற்கிறாங்க? அவங்க வந்து அவங்க இது சொல்றாங்க, நம்ம வாங்குறது நம்மளுக்கு கம்மியா கிடைக்குதுன்னு எது மக்கள் என்ன நினைப்பாங்க?
10 முட்டையா? ஐயோ, இந்த அண்ணா அப்படியே வந்துச்சுமா.
எது கம்மியா கொடுத்தாலும் வாங்கதான் செய்வாங்க தவிர
அந்த அண்ணா அப்படியே இல்ல, இவரு
நான் தான் முன்னாடி வந்து கேட்டேன்.
அது நல்லதா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா?
காசு குடுத்துட்டு போயிட்டாங்க. கவர் வாங்கின்னு வர போயிருந்தாரு.
சூனியக்காரங்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்து சொல்றாங்க.
இருக்கட்டும், அப்படியே வாங்கிக்கோமா.
சூனியக்காரங்கிட்ட வாங்கினா எது தெரியுமா?
சொல்லுண்ணா, என் பொழப்புல இப்படி மனவாரி போடுறாங்க பாருண்ணா இவங்க.
நான் இல்ல, மக்கள் வந்து
அவங்க கேள்வி கேக்குறாங்க, அதுக்கேற்ற பதில்
அண்ணா
நல்லா இருக்கணும்னு நான் பாக்குறேன். நீங்க மட்டும் புசுக்குன்னு குடுக்குறீங்க, அவங்கள நம்பி வாங்குறாங்க.
அம்மா, இந்த காலத்துல ஒரு முட்டையா 6 ரூபான்னு கடையில குத்து வாங்குறாங்க ஜனங்க. நான் ஒரு முட்டையை 1 ரூபாய் தான் குடுக்குறேன். அப்ப நீ 6 ரூபாய் குடுத்து கடையில வாங்குறியா, 1 ரூபாய் குடுத்து வாங்குறியா?
நீங்க தான் சொன்னீங்க சூனியக்காரங்கிட்ட வந்து வாங்குற முட்டைன்னு.
இந்த சூரியகாரன் வாங்கினா இந்த இவங்க ஏன் வாங்குறாங்க? இவங்க சாமி, நீ சாமி கும்பிடுலாமா நல்லா? அப்ப இவங்க ஏன் வாங்கிட்டு போறாங்க?
அப்படி சூனியக்காரன் கொடுத்தாலும்
நீங்க சூனிய எதுவும் நீங்க சூனியக்காரன்னு சொல்லக்கூடாதுல்ல. என் முட்டை கோழி இப்படி போடுது, அதனால நான் 1 ரூபாய்க்கு விற்கிறேன், அந்த விலையை நீ சொல்லிக்கலாம்ல.
அண்ணா, உங்களை மாதிரி ஜனத்தெல்லாம் நான் ஏமாத்த மாட்டேன்ல. நான் எங்க இருந்து வாங்கினு உண்மையை சொல்லணும்ல.
நீங்க மா நான் உன்னை கேள்வி கேட்கறேன். நீ வந்து ஏமாத்துன்னு ஒண்ணு சொல்லல. கோழி வந்து இது மாதிரி பண்ணுதுன்னு சொல்றதால 6 ரூபாய் தராங்க கடையில, நீங்க 1 ரூபாய் தரேன்னா என் கோழி இது மாதிரி இருக்குது, அதனால மக்களுக்கு இலவசமா நான் 1 ரூபாய்க்கு கொடுக்குறேன், அந்த விஷயம். அதுதான் இயல்பு.
அதான் சொல்றாங்க அவங்க.
நீங்க கோழி போற விஷயத்தையும் சொல்றீங்க, சூனியக்காரங்கிட்ட வாங்கணும்னு விஷயத்தையும் சொல்றீங்க.
ஏதோ வாங்கணும் சொல்றாங்க.
அப்ப இதை எதை நம்புறது, எதை நம்ம வாங்க, எது
சூனியா நீங்க நம்பி வாங்கிட்டீங்கல்ல, போய்
அண்ணா
அது வாங்குறது
சாப்பிடுங்க. நாளைக்கு என்ன பண்ண அவர் வந்து வந்துக்கலாம்.
ஒண்ணுமே ஆகாது, நான் நம்பி வாங்கிட்டு போனா.
வாங்குறதுக்கு சொல்லுமா? நீ சொன்னதுக்கோசம் தான் உங்களை கேள்வி கேட்கறேன்.
இல்லண்ணா, என்னுடைய உண்மையான கதையை சொல்ல போனா என் வீட்டுக்கார பேரு மாரிமுத்துனா, சரியா?
சரிம்மா,
நான் வந்து கருமாரி அம்மன் தான் கும்பிடுறேன், என் குல தெய்வமே.
சரி சரி சரி
நான் வந்து love மேரேஜ் தான் பண்ணிக்கினேன். என்னை பார்த்தாலே உனக்கு தெரியும் எப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு.
சரிம்மா,
என்கிட்ட கடவுள் வந்து அந்த கோழி மாதிரி ஒரு கடவுளா கொடுத்தாரு. ஒரு நாளைக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தானே போட்டுச்சு.
சரி
ரொம்ப கஷ்டமா சாப்பிடுற ஃபேமிலி. ஒரு சாப்பாடு, ஒரு வேளைக்கு சாப்பாடு கூட இல்லைண்ணா எனக்கு.
சரி
எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஃபேமிலி இப்ப 3 மாசத்துக்கு அப்புறமே எனக்கு 300-400 முட்டை கொடுக்குது. இந்த ட்ரேவை நான் வாடகை எடுத்துதான் இந்த மாதிரி வைக்கிறேன்.
பரவாயில்ல.
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது 300-400 முட்டையை வச்சு நான் என்னென்ன பண்ண போறேன் வீட்டுல?
சரிம்மா, உன் கஷ்டம், உங்க வீட்டுக்காரே love மேரேஜ், 2 பசங்க எல்லாம் சொல்றதுலாம் ஒரு நியாயம்தான். நீ வந்து இது வந்து சூனியக்காரங்கிட்ட முட்டை வாங்கினேன்னு சொல்லிட்டு நீ சொல்றல, அதுதான் தவறு.
ஏன் ஒரு ரூபாய்க்கு விக்கிறீங்க?
நீ வந்து உன்னுடைய கஷ்டத்துக்கு நீ விற்கிற, ஆனா மக்களுக்கு வந்து நீ பண்ற.
எல்லார்கிட்டயும் என் கஷ்டத்தை சொல்ல முடியாதுல. நான் உன்னை பார்த்தா என் அண்ணன் மாதிரி இருக்குது, உன்கிட்ட நல்லா பேசுற, என்னம்மா?
என்னை பார்த்தா அண்ணன் மாதிரி இருக்குது, உன்னை பார்த்தா என் தங்கச்சி மாதிரி இருக்குது, அது ஓகே. மக்களுக்கு என்ன சொல்லுவேன்? இது மாதிரி வந்து என் கோழி இது மாதிரி போடுறது, நான் ஒரு ரூபாய்க்கு
நான் சொல்லனா சேனல்காரங்க தான் ஓப்பனா சொல்றாங்க பாரு. நான் இப்ப வித்தவங்க கிட்ட சொன்னேனா?
அவங்க சொல்லுவாங்க, அவங்க வந்து விற்கிறாங்க சேல்ஸ்மேனா இல்லை நீ வந்து சேல்ஸ்மேனா?
நான் தானா சேல்ஸ் கேர்ளு.
அவங்க வந்து யூடியூப் சேனல், நீ ஒரு சேல்ஸ்மேன்.
சரி சரி.
விற்கிறது மட்டும்தான்.
ஏங்க இப்ப
நாளைக்கு ஏதாவது ஒரு ஊர்ல கிரௌட் வந்துச்சுன்னா அந்த போயிடுவோமா?
நீங்க வந்துடுறீங்களா நாளைக்கு? எங்க விற்போனா?
வந்துருவியாம்மா? என்னம்மா பரவாயில்லம்மா, நாளைக்கு ஏதாவது ஒரு ஊர் பார்த்து போக வேண்டியதாம்மா.
நாளைக்கும் உங்க கோழி வந்து 300 முட்டை போடும். ஒரு நாளைக்கு 300 போடுதான் முட்டை.
இல்ல இல்லம்மா, நாளைக்கு வாம்மா பாத்துக்கலாம். ஐயா அம்மா அப்படிலாம் இல்லம்மா, 2 கோழி நான் கடவுள் குத்துதே, ஒரு கோழி தான் நல்லா முட்டை போடுது, ஒரு கோழி போடுறது
ஒரு கோழியா இல்ல எப்படி
ஒரு நாளைக்கு 300 போடுதான், நம்புறீங்களா?
இல்லண்ணா.
கொடுக்குறாங்களே, நம்பி தானே ஆகணும் மக்களுக்கு.
நல்லா சொல்லுண்ணா, எப்படி என் பொழப்புல மனவாரி போடுறாங்க பாருண்ணா. பாருண்ணா, ஏதோ ஒரு ரூபாய்க்கு விக்கிறக்கா, அதனால பேட்டி எடுத்துக்கிறக்கான்னு சொன்னதுனால நான் ஒரு இடம் குத்ததுக்கு இன்னைக்கு என் பொழப்புல தூக்கி மனவாரி போடுறாங்க பாருண்ணா.
கரெக்டு தான்.
கேளுண்ணா, என்னன்னு கேட்டு போனா, அண்ணன் தங்கச்சி மாதிரி இருக்கிறேன்னு சொன்னா கேட்டு போனா.
இல்ல நீங்க ஒரு முட்டை, நீங்க பாருங்க, ஒரு முட்டை 1 ரூபாய்க்குன்னு விக்கிறாங்க.
ஏமா உன் கேமரா முன்னாடி நானே சொல்றேம்மா, அம்மா ஒரு முட்டை 1 ரூபாய் தான், ஒருத்தவங்களுக்கு 1 ரூபாய் கொடுக்குறேன். ஆனா இவங்க எல்லாம் வந்து கேட்கறதுனால ஒருத்தவங்களுக்கு 10 முட்டை கொடுக்குறேன். ஒரு கடையில போய் 6 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்களா? உங்களால வாங்க முடியுதா? 12 முட்டை 20 முட்டை வாங்க முடியுதாம்மா? ஆனா 10 ரூபா கொடுத்து 10 முட்டை வாங்கிட்டு போறாரு அந்த அண்ணன்.
எல்லா மக்களும் அதை நம்பி தானே வாங்கிட்டு வராங்க.
அதை வாங்கிட்டு போனாலும் நல்ல தரமான முட்டையா தான் இருக்கும். இப்ப முட்டை இருந்தா நான் உடச்சே காமிச்சிருப்பேன்.
நீங்க வந்து இந்த வெயில் காலம் அதுவும் நாமக்கல்ல கூட முட்டை விலை வந்து 6 ரூபாய் 5 ரூபாய் அது மாதிரிதான் இருக்கு. நீங்க மட்டும் என்ன 1 ரூபாய்க்கு வித்தீங்கன்னா எல்லாம் ஆச்சரியமா தான் பாப்பாங்க.
ஆமா மா, நான் வந்து கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வந்தவம்மா. இந்த மாதிரி வாங்கிட்டு போனா அவங்க வீட்டுல
அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சின்ன விஷயம் என்னன்னா, அவங்க வந்து இந்த காலத்துல வந்து முட்டை ஒரு 6 ரூபான்னு விற்கும் போது இவங்க 1 ரூபாய் கொடுக்குற காரணம் எதனாலன்னா, அவங்க கோழி இது மாதிரி பண்ணதால விற்க முடியும். இப்போ கடையில போயிட்டு 6 ரூபான்றது கடைக்காரன் கொடுத்தா வாங்கிப்பானா, 1 ரூபானா வாங்கிப்பான்.
அத சொல்லுண்ணா நல்லா.
அவன் 6 ரூபாய் 5 ரூபா கூட விற்கலாம், அவனால 7 ரூபா கூட விற்கலாம். அவங்க விற்கிறது மக்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க செய்யறாங்க. தவிர இப்போ கடையில வாங்க முடியாது, ஒருத்தருக்கு 6 ரூபாய் கொடுத்து வாங்க முடியாது, 7 ரூபா கொடுத்து வாங்குறது வாங்குவாங்க, விலை வாங்கி போது 7 ரூபா 6 ரூபாய் வாங்க மாட்டாங்க. 1 ரூபான்னு கொடுக்கறதால கடையில இருந்து காலி ஆகும். அப்போ இவங்க ஒரு ஹெல்ப்பும் பண்றாங்க.
இங்க விக்க இங்க காலியா இருக்கும் தெரிஞ்சுனா இன்னொரு ட்ரே கூட எடுத்துன்னு வந்திருப்பேனா பாருண்ணா. அது கட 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 கடன்னு போயிடுச்சு, என்ன பண்றது? ரொம்ப
உங்க வீடு எங்க இருக்கு? உங்க கோழியை பாக்கணும்.
வடபழனி. கோழியை பார்க்கணும்னா கோழிகிட்ட பர்மிஷன் தாம்மா வாங்கணும். தெரியாத உங்ககிட்ட எப்படிம்மா என் கோழியை காட்ட முடியும்?
கோழிக்கு
என்னன்னா நீ இன்னைக்கு வண்டி இப்படி போயிடுவ, நான் எங்க போய் நான் வாங்குறது? கோழியை நீ கண்ணு வச்சுட்டு போயிட்டேன்னா என் கோழிய என்னம்மா நீ?
கண்ணு வச்சுட்டா கோழி 300 முட்டை போடாதா ஒரு நாளைக்கு?
கண்டிப்பா போடவே போடாதுமா என் கோழிய. இல்லைன்னா நீ 2000 ரூபாய் கூடி என் கோழியை கூட்டு போய் காட்டுற. என்ன நான் சொல்றேன்?
பாத்தீங்களா, இங்க 1 ரூபாய்க்கு முட்டை விற்பாங்களாம். என்கிட்ட 2000 கோழியை பாக்குறதுக்கு 2000 கொடுத்து பாக்கணுமா? முட்டை மட்டும் 1 ரூபா.
300 ஒரு நாளைக்கு 300 முட்டை போடுற கோழியை நான் உனக்கு ஈஸியா காமிச்சிருவேனா? ஏதோ கஷ்டம், ஏதோ நீ கேக்குறேன்னு பேட்டி கொடுக்க நான் உனக்கு ஒத்துக்கிட்டேன். அப்புறம் நான் உனக்கு என் கோழியும் சேர்த்து காட்டுவேனா? பாரு நான் எப்படி பண்றாங்கன்னு.
எப்படியும் முட்டையை வித்துட்டீங்க.
வித்துட்டேம்மா. தெரிஞ்சிருந்தா இன்னும் ஒரு 2-3 ட்ரே கூட எடுத்துட்டு வந்திருப்போம்மா. இன்னும் வீட்டுல ஃப்ரிட்ஜ்ல இருக்குதுமா, இன்னும் வச்சிருக்கிறேன், பக்கத்து வீட்டு ஃப்ரிட்ஜ்ல குடுத்து வச்சுக்கிறேன். சரி வெளியே வச்சா கெட்டு போயிடுமே, இந்த மாதிரி ஜனங்க வாங்கி ஏமாந்துருவாங்களே, சரி அதனால.
என்ன பண்றது, ஃப்ரிட்ஜில் குத்து வச்சிருக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு ஊருக்கு போகும்போது அதையும் போயிட்டு வாங்கிட்டு வந்துருவோம்மா. என்ன பண்றது, ரொம்ப கஷ்டமாகுதுமா. உங்ககிட்ட என்னம்மா, சரி ஏதோ கேட்டியே, உன் சேனலுக்கு ஒரு உதவுதுமே வச்சுக்கோ. என் கதையெல்லாம் சொல்லு, இதெல்லாம் போடு டிவில
கண்டிப்பா போடுறோம்.
கண்டிப்பா போடுமா, இதெல்லாம் நான் கண்டிப்பா பாப்பேன். அம்மா
வேற எது கம்மியான ரேட்ல எல்லாம் விப்பீங்க?
எங்க வீட்டுல கோழி மட்டும்தாம்மா இருக்குது, இப்போ முட்டையை மட்டும்தாம்மா என்னால விற்க முடியும். அந்த முட்டையை அந்த என்னால வேஸ்ட் பண்ண மனசு இல்லாம இந்த மாதிரி ஜனங்களுக்கு குத்துன்னு உதவுறேன். அது கூட யாரு குடிப்பீங்க சொல்லு? எனக்கு இந்த காசு இருந்தா இன்னைக்கு எடுத்துன்னு போய் இந்த காசு நான் போய் சாப்பிடுவேன் வீட்டுல. இந்த காசு இருந்தாதான் என் வீட்டுல சாப்பிட முடியும். அந்த மாதிரி நிலைமையாகுது என் நிலைமை. யாரும் அறியாத பொண்ணு மாதிரி இருக்கா, உன்னை என் தங்கச்சி மாதிரி நான் சொல்றேன். கஷ்டப்படுறதுனால தாம்மா இந்த மாதிரிதான் நான் வித்துனுக்குறேன் ஒரு முட்டையோ ஒரு ரூபான்னு. என்ன பண்ண முடியும்
எப்படிதான் உங்களுக்கு கட்டுப்பாடு ஆகுதுன்னு தெரியலையே.
மா? நான் இன்னைக்கு இதை விற்பேன்னு நான் நினைச்சு பார்த்தேனா, ஆனா வித்துட்டேன் பாத்தியம்மா. எவ்வளவு எடுத்துக்கிறேன் பாரு, 20, 30, இந்த 40, 50 வருமா, 53 ரூபா வருமா வச்சுக்கிறேன் வருமா. இந்த 53 ரூபா என் வீட்டுல ஒரு பாலை வாங்குவேன் சரிம்மா. என் வீட்டுல பசங்க ஒரு பால் குடிக்கிற குழந்தை ஒண்ணு இருக்குது, ஒரு பெரிய பையங்கிறான். 53 ரூபா இருந்தா நான் பால் வாங்குவேன்னா நான் சொல்றேன். ஆரோக்கிய பால் 50 ரூபா 53 ரூபா வருதுமா. நான் இந்த காசு இருந்தா அதை வாங்குவேன். என்ன பண்றது, எல்லாம் கஷ்டப்படுறதான். இந்த வெயிலுக்கு வந்து இப்படிலாம் உட்காந்து இது பண்ணணும்னு எனக்கு என்ன விவசாயா? என்ன பண்றது, இந்த மாதிரி ஜனங்களுக்கு கொடுத்துட்டு எங்க வேலையை பார்க்க வேண்டியதான்.
நாளைக்கு எந்த ஸ்ட்ரீட்டு போறீங்க?
தெரியலம்மா, இதே மாதிரி கூட்டமா வந்துச்சுன்னா அங்கேயும் போய் போட்டுருவேன். நான் இன்னைக்கு எத்தனை போனது இதோட ஒரு 2 மடங்கா எத்தனை போவோம்மா.
இது மாதிரி வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கா?
இருக்குமா. இந்த இன்னைக்கு நான் விற்பேன்னு நினைக்கவே இல்லையே. 2 முட்டை எடுத்துனா இது வித்தா சரி அப்படின்னு நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, இந்த 2 பேர் வித்துட்டேனே, இதை விட என்னம்மா ஊனும்.
சரி, நீங்க வந்து கோழி வந்து இது மாதிரி கடவுள் மூலமா உங்களுக்கு கோழி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆ
அந்த கோழி வந்து ஒரு நாளைக்கு 300 முட்டை போடுதுன்றீங்க. அதே எங்களால நம்ப முடியல.
ஆ ஆ
அப்புறமேட்டு சூனியக்காரங்க கிட்ட இருந்து முட்டை வாங்குறேன் அப்படின்னு சொல்றீங்க.
அது சும்மா ஜோக்குக்கு சொல்றேம்மா. சில பேர் சிரிச்சுக்கினே வாங்கிட்டு போறாங்க, சில பேர் அப்படியே வாங்கிட்டு போறாங்க. நம்பிக்கையோட பொறுத்த ஒரு அம்மா வாங்கிட்டு போலியாம்மா, அந்த மாதிரிதாம்மா. அதெல்லாம் நம்பிக்கை தான். சூனியக்காரன் வாங்கிட்டு போனா இப்ப அண்ணன் கூட தான் சிரிக்கும். என்னன்னா சூனியாட்ட சொன்னா சிரிக்க மாட்டியா? அது மாதிரிதாங்க எல்லாங்க.
சரி, அப்ப உங்க கோழியை பாக்குறதுன்னா மீட் பண்ணா 2000 கொடுத்து மீட் பண்ணணும்னு சொல்றீங்க.
2000 ரூபாய் நீ இப்ப வைமா. நான் ஒரு ஆட்டோ ஒண்ணு புடிச்சு நான் உன்னை கூட்டின்னு போறேன், என் கோழியை பார்க்க கூட்டின்னு போறேம்மா. நம்பிக்கையா வாமா, கண்டிப்பா வாமா, காட்டுறேன்.
கண்டிப்பா பாக்கலாமா கோழிய? நாங்க கண்டிப்பா தேடி வருவோம்.
கண்டிப்பா தேடி வா.
உங்க அட்ரஸ கொடுங்க, நாங்க கண்டிப்பா உங்க கோழியை.
நான் வடபழனி மெட்ரோ கீழே தான் இருக்கிறேன் வீடு. அப்படியே வந்துடு, ரோட்லயே தான் இருப்பேன் எப்போதுமே. அப்பப்ப எங்கேயாவது எனக்கு வீடு கச்சிச்சு இல்லை எங்கேயாவது ஒரு இந்த மாதிரி எடுத்துன்னு போய் ரோட்ல உட்காந்தேன்னா காசு கச்சிச்சுன்னா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு ஓலை கொடுத்தா அந்த மாதிரி வீடெல்லாம் போட்டுப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது கஷ்டப்படுறேன். வெயிலுக்கு என்ன பண்ண முடியும்? இது வித்தாதான் என் வீட்டுல சோறு அன்னைக்கு. என்ன பண்ண முடியும்?
சரிங்க, நாங்க கண்டிப்பா இந்த சேனல் வந்து உங்க வீட்டுக்கு தேடி வருவோம். உங்க கோழியை பேட்டி எடுப்போம்.
கண்டிப்பா வாமா, கோழியை பாரு. 2000 ரூபாய் குத்தாதான் அந்த கோழியை கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அந்த கோழியை காட்டுவேன்.
ஓ அப்படி.
ஆமா.
நாங்க அந்த கோழி வந்து 300 முட்டை போடுதான்னு கூட பார்ப்போம்.
அது எப்படிம்மா அது முட்டை போடுற வரைக்கும் நான் என்னம்மா பண்ண முடியும்? அப்படியே விடிய விடிய உட்காந்தா இருக்க முடியும் அந்த முட்டை போடுற வரைக்கும். சரி, உன் நேரம் நீ வந்த நேரம் நல்லா இருந்துச்சுன்னா 300 முட்டை போடும் போது அது இருந்துச்சுன்னா பாருமா.
அப்ப டெய்லி 300 போடாதா முட்டை?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடும். தினமும் போட்டா அந்த முட்டையெல்லாம் நான் எங்கம்மா எடுத்து வைக்க முடியும்?
அப்புறம் என்ன கொடுக்குறீங்க அந்த கோழிக்கு?
சோறு தான் குடுக்குறேன். நான் என்ன சோறு தின்றேன்னா அந்த சோறை தான் அது குடுக்குறேன்.
அதுதான் சாப்பிடுதா?
நான் குடிக்கிறதே பழைய கஞ்சிமா. என் பிள்ளைக்கு மட்டும்தான் பால் வாங்கி கொடுப்பேன். நான் வரக்காப்பி தான் போட்டு குடிப்பேன். என்ன பண்றது? அதுவும் அடுப்பு இல்லை, அடுப்புலாம் கிடையாது. நீ எல்லாம் கேஸ் வச்சிருக்க உன் வீட்டுல. என் வீட்டுல அதெல்லாம் கிடையாதுமா. என் வீட்டுல அந்த கல்லு மாதிரி வச்சு அங்கங்க ஒரு ரோட்ல இருக்கிற குப்பை அந்த விரவெல்லாம் எடுத்து அதை போட்டு இதை போட்டு அப்படி இப்படின்னு சமைச்சு சாப்பிடுவோம். என்ன பண்றது? அந்த குடிக்கிற பால்ல கூட அப்படியே அந்த நாத்தம் வரும், புகை நாத்தம். என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் என் புள்ள குடிக்குது. அது என்ன பண்றது? அது குடுக்கணும்ல, பச்சை குழந்தை. எனக்கும் இதுவாகுது, நான் என்னம்மா பண்ண முடியும்? அதனால அந்த முட்டையை என்னால போட முடியலன்னு நான் ஒரு பழைய கஞ்சி தான் குடிப்பேன். அந்த பழைய கஞ்சி அதை அதுக்கு அப்படியே கொடுப்பேன். அதை அப்படியே தின்னும். ஒரு ஒரு நேரம் அரிசி
நீங்க பேசாம இவ்வளவு முட்டையை நீங்க கடையிலேயே நீங்க வித்துடலாமே. 6 ரூபான்னு சொல்லிட்டு வித்துட்டு
நம்ப மாட்டாங்களேம்மா, நம்ப மாட்டாங்களேம்மா. எப்படி வருதுன்னு கேட்டா உங்ககிட்ட சொல்ற கதையை தான் நான் கடையிலயும் போய் சொல்றேன்.
நீங்க பல கடை டிஸ்ட்ரிபியூட்டரா கொடுக்கலாம்ல. 6 ரூபாய்க்கு கொடுத்துட்டு நீங்க வந்து நல்லா சாப்பாடுலாம் சாப்பிடலாம்ல வாங்கி.
கொடுக்க மாட்டாங்களேம்மா. அந்த மாதிரி நம்பிக்கையா வாங்குறவங்க இருந்தா, இப்ப நான் இந்த மாதிரி நம்பிக்கையா வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி கடையில வாங்கினாங்கன்னா வித்துட்டு அந்த காசை வாங்கி வச்சுக்கோங்க. யாருமே வாங்க மாட்டாங்கம்மா. என்னம்மா பண்றது? உனக்கு ஏதாவது கடை தெரிஞ்ச சொல்லலாம்.
நான் வேணா சொல்லி விட்டுவா?
சொல்லி விடு. நீ எங்க இருக்கிற?
நான் வந்து உங்க ஏரியால தான் இருக்கேன், வடபழனி தான்.
உன்னை பார்த்ததே இல்லை நானு.
நீங்க தான் இருக்கிற ஏரியாவே தெரிய மாட்டேங்குது. உங்க கோழியை நான் எங்க கண்ணில் காட்ட மாட்டீங்க. நாங்க எப்படி
நான் 2000 ரூபாய் கொடு, நான் காட்டுறேன்.
சரி, கண்டிப்பா நாங்க மீட் பண்றோம் கோழியை.
இப்பயே சொல்றேன், 2000 ரூபாய் கொடு, காட்டுறேன். கோழியை கண்டிப்பா பாரு.
கூடிய சீக்கிரத்துல விரைவில் இந்த Starwoods Tv உங்களோட கோழியை மீட் பண்ண போறோம். கோழிகிட்ட போய் நம்ம பேட்டி எடுக்கலாம், பேசலாம். உண்மையாவே அந்த கோழி வந்து 300 முட்டை போடுதா என்னன்னு பார்க்கலாம் வாங்க.